Welcome to another episode of Moni Mapla Kadhal Cuts. நானே இனிமேல் எல்லாத்தையும் சொல்லிடுவேன், நீ சொல்கிறது இல்லை.
ஆமாம், எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லுவேன். நீ தான் கரெக்டாக சொல்லுவ.
ஆமாம்,
லேடிஸ் தான் கரெக்டாக பேசுவீங்க எப்பயுமே. ஜென்ட்ஸ் கொஞ்சம் வீக்காக தான் பேசுவோம்.
எல்லாத்துக்கும் குடி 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 போதையில் இருக்காங்க எல்லாம் சண்டே அதுவுமா.
இல்லை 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 இல்லை, கடந்த சில வீடியோவில் அறுவையாக போட்டு அறுக்கிறீங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு.
இனிமேல் எங்கள் வா நான் கம்மியாக தான் பேசுவார் அவர் வாழ்க்கையில்.
ஆமாம், அதனால் இந்த வாட்டி காமெடி வீடியோவில் இறங்க போகிறோம்.
ஆ
ரொம்ப சந்தோஷம்யா, ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் என்னால் இருக்க முடியாது. இப்போ காமெடி, இந்த காமெடிலாம் பார்ப்பீங்க. இவன் பண்ணுற காமெடி, பின்னாடி வரவங்க பண்ண காமெடிலாம்
ஆமாம், இப்போ வந்து சண்டே ஈவினிங் எங்களுக்கு காட்டு போர் அடிக்குது. அதனால் நான் வந்து இந்த இன்ஸ்டாவில் வந்து எனக்கு அடிக்குது.
எனக்கு இல்லைங்க, இவங்களுக்கு தான் அடிக்குது.
அப்புறம் இன்ஸ்டாவில் வந்து அந்த கொஞ்சம் நடிகம் பாஸ் அந்த காமெடி பார்த்துட்டு இருந்தேன்.
ம்,
சரி, அதை நம்ம கேங் வச்சு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு எங்கிட்ட நடிகர் இருக்காங்க.
இங்கே ஒரு மகா நடிகையும் மகா நடிகரும் இருக்காங்க.
ஸோ அவங்கள வச்சு நாங்கள் இன்னைக்கு விளையாட போகிறோம். அதை வந்து சரி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான். ஓகே ஓகே, இவர் தான் வந்து அந்த host.
நான் தான் அவன் பேர் வந்து ஆதாவா அர்ஜுனா Ghost. ஆ,
Ghost host
ghost Gopala?
C host.
Host
ஐயா வாயப்பாரு.
Host நீ யோசிச்சுட்டு வாங்க.
Okay இது ஓகே, நம்ம கண்டஸ்டன்ஸ் பார்க்கலாம்.
ரைட்டு. ஆ,
அப்படியே எந்திரிச்சு உட்கார்ந்தான், இவ்வளோ நேரம் தவக்கல மாதிரி படுத்து கிடந்தான்.
தவக்கலையா?
ஓகே,
நானே சோகத்துல இருக்கேன். நாளைக்கு திங்கக்கிழமை காலையிலன்னு.
எல்லாரும் புலம்புற, எந்த வாரமும் புலம்புற.
இப்போ உங்களை என்டர்டெயின் பண்ணுறதை நாங்கள் வந்திருக்கோம் நடிங்க பாஸோட.
நீங்க மறக்கணும் மண்டேவை.
மண்டே மறக்க முடியுமான்னு தெரியலையே.
ஓகே, இவர் தான் நம்ம ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட்.
ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட் வந்து ஹீரோயின் தான் எப்பயுமே இன்ட்ரோ கொடுப்பாங்க படத்துல.
யாரு?
என் ஹீரோயின் எங்க?
இல்லை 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 இல்லை,
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஸோ எப்பயுமே அவர் சொன்ன மாதிரி பெண்களிடமிருந்து ஆரம்பிப்பதே எங்கள் குல வழக்கம். எங்கள்
இவர் தான் ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட்.
இவ்வளோ க்ளோஸ்அப்பில் வைக்காத.
So ready.
ஸ்க்ரீனில் கண்டா மாட்டிடுவாங்க.
ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட் வந்து மேடையில் நின்றுட்டாங்க. இதுதான் எங்கள் மேடை.
கமல் ஃபேனை முதல் இறக்கிருக்கோம்.
கமல் ஃபேன் தான் ஃபர்ஸ்ட் கமல் டைலாக் நடிக்கிறதுக்கு.
ஓகேங்களா? ஆமாம், சரி இருங்க, டயலாக் பத்துவாங்க.
ஆமா. என்ன டைலாக்?
ஏய் ஏய் ஏய், இவங்க யாருன்னு எனக்கு முன்ன பின்ன தெரியாது. My name is Raghavan, deputy commissioner of police, Chennai. பக்கத்து ரூம்ல இருந்தேன், சத்தம் கேட்டுச்சு. இங்க வந்து பார்த்தேன், இவங்களை அடிச்சிருக்கேன். நீ அடிக்கலைன்னா என் வேலையை பார்த்துட்டு போயிருப்பேன், பட் அடிச்சிருக்கேன். I hate violence against women, even if it's not my jurisdiction. So I have invited myself to this party, my friend. Party, my friend.
ஏய், என்ன இவ்வளவு பெரிய டைலாக்?
இந்த மாதிரி சின்ன டயலாக்லாம் யாரும் நடிக்க மாட்டா. யாரும் நடிச்சாலே பெருசா தான் நடிப்பா.
பெருசுதான்.
ஃபுல் படம் நடிக்கிறீங்களா?
ஆ சரி,
வேணாம், அவ்வளோ பெருசு.
இன்னொரு டைம் ப்ளே பண்ணுவீங்களா?
ஆ,
கண்ணு வேணும்னு காட்டாம இந்தா. இப்போ வந்து ரெண்டு டைம் கேட்டாங்க, இப்போ நடிச்சிருவாங்க.
கமல் ஃபேன், கமல் ஃபேன் எப்படி ப்ரூவ் பண்றாங்கன்னு மட்டும் பாருங்க. கமான், உன்னால முடியும்.
ஓகே, அதே மாதிரி மாடுலேஷன்ல பேசணும் கமல் மாதிரியே.
அதே மாதிரி மாடுலேஷனா?
ஆமா, அப்புறம்
ஏய்,
ஏய்
ஐயோ,
ஏய்
என் பேரு இந்து.
இந்துன்னு சொல்லக்கூடாது, ராகவன்னு சொல்லணும்.
என்னோட ஜூரிஸ்டிக்ஷன்ல இந்த மாதிரி அடிக்கிறது கிடையாது.
ஜுருசிச்சுலவா?
துரதிர்ஷ்டம்.
தூர்தர்ஷன் தாத்தாங்க செருப்பு பிஞ்சு போகும்.
இன்னொரு டைம் பார்க்கலாமா?
7 டைம் காட்ட முடியாது.
பார்த்துட்டே இருப்பீங்களா வீடியோ முழுக்க?
ஓகே,
டெய்லி வருவீங்களா? 5 மணிக்கு வருவீங்க உருட்டுறதுக்கு?
ஏய்
நோ நோ நோ. ஓகே,
சரி ஓகே. ஏய், இன்னொரு டைம் பார்த்துக்கணும். ஒரே ஒரு டைம், ஒரே ஒரு டைம், ஒரே டைம், ஒரே டைம்.
அவன் தான் ஜோதிகா. அடி.
அடிக்கிறதா?
டேஞ்சரஸ் ஃபில்லோ, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
ஓகே,
ரைட், ரெடியா?
ஓகே.
ரெடி, 3 2
எடிட்டர்
ஆமா, ஃபர்ஸ்ட் டைலாக் என்ன?
1.
அந்த இவன் சிரிப்பான் தெரியுமா?
ஃபர்ஸ்ட் மட்டும் சொன்னீங்கன்னா நான் வந்து சொல்லிடுவேன். My name is Raghavan.
இங்க வா இங்க வா. Editor யார் பூமர் போட்டு மெல்ல சொல்றோம், கீழே அந்த டைலாக் ஆட் பண்ணி நீயே போட்டுரு.
ஆமா, ஓகே.
ஆமா,
ஓகே,
என்னது ஃபர்ஸ்ட்
பண்ணுங்கக்கா. ரெடியா?
3 2 1
வந்து
இன்னொரு டைம் பாத்துக்கலாமா?
ஸ்டார்ட். அவரை பார்த்து சொல்லுங்கங்க, அவர் தான் அந்த பையன்.
சரி
நீங்க தான் அந்த வில்லனா?
ஆமா
ஓகே.
ஏன் நான் அந்த வில்லனா இருக்கக்கூடாதா?
என்னது,
சரி, நீ இரு. அந்த வெள்ள
நான் தான் உனக்கு அந்த வில்லன்.
நீங்க ஜோதிகா இல்லையா அப்போ?
சரி, நீங்க வாங்க. நீங்க வில்லனா?
அவன்
நீங்க
நான் ஜோதிகாவாடி,
ஜோதிகா.
சரி, நீங்க
நான் தான் வில்லன். சொல்லு, இப்ப சொல்லு. வில்லனுக்கு சான்ஸ், ஹீரோ அடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்குங்க.
இல்ல இல்ல. ஓகே,
நான் பக்கத்து ரூம்ல இருந்தேன்.
ம்
இவங்க யாரு என்னன்னு எனக்கு தெரியாது. My name is Raghavan.
யாருன்னா நீங்க ராகவனா?
அட சும்மா இரேண்டா.
இவங்க யாரு? ஏ கரடா
இல்ல கரெக்ட்,
காட்டுதா காட்டுதா, சூப்பர் செல்லம்.
பாவா, சூப்பரா வரம் வரும் பாவா.
ஆ,
நான் பக்கத்து ரூம்ல இருந்தேன். இவங்க யாரு என்னன்னு எனக்கு தெரியாது. My name is Raghavan, deputy commissioner of police, Chennai.
Nungambakkam பிரேக்கா
I am calling from ICICI Bank.
Credit card.
பாவா
சரி.
சரி ஓகே.
ஸ்ட்ரிக்டா பேசுற.
காலையில எழுந்துச்சு ஆய் போட கேட்டேன்.
அவங்க ரொம்ப நேரம் குலுங்கிட்டே இருக்காங்க.
ஏய், எங்க அம்மாக்கு நெஞ்சு வலி கிளி வந்துட போகுது, சொல்லு.
நல்லா. ஐயோ, ஏய், அம்மா வெடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன்டா. ஓகே,
ஓகே
நான் பக்கத்து ரூம் வந்து பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன். சொல்லு.
இந்த ரூமுக்கு பாத்திரங்கள் வந்திருக்கேன்.
துணியும் சேர்த்து கலக்க சொன்னாங்க. நான் தெரிச்சு ஓட்டிருக்கேங்கிற மாதிரி.
சரி, ஓகே. வணக்கம். நான் பக்கத்து ரூம்ல இருந்தேன். My name is Raghavan, deputy commissioner of police, Chennai. இவங்க யார் என்னன்னு எனக்கு தெரியாது. நீ இவங்களை அடிச்சிருக்க. நீ அடிக்காம இருந்திருந்தா நான் பாட்டுக்கு போயிருப்பேன். ஆனா நீ இவங்களை அடிச்சிருக்க. I hate violence against women.
Violence
I hate Karthik. அதுக்கப்புறம்
Music போடுவாங்க.
அவ்வளவுதான். ஏய் ஜூரிஸ்டிக்ஷன் சொல்லு.
அது ஜூரிஸ்டிக்ஷன் சொன்னோம்.
இது என்னோட
ஏன் அதெல்லாம் கேட்கல எனக்கு. Jurisdiction
Even if it's not in my jurisdiction. அது சொல்லுங்க.
அது அவ்வளவுதான்.
even if it not is my even if it is not my jurisdiction,
Jurisdiction, Doordarshan. Okay, அவ்வளவுதான். இவ்வளவுதான் எங்களால கொடுக்க முடியும்.
Even it's if not my.
even if not I சொல்லிட்டோம்.
சூப்பர்.
இதுதான் சியர் கேர்ள். இப்ப செகண்ட் கண்டஸ்டன்ட் கார்த்திகேயன்.
நான் தான் வில்லன்.
நீ தான் என் வில்லன், எனக்கு எப்பவோ தெரியும்.
இப்ப திரும்ப அடிச்சா அடிப்பாரு.
ஆமா, இந்த சீன்ல அடிக்கிறது இல்ல, பட் ஆனா
No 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 no, இந்த சீன் ஆக்ஷன்லாம் கிடையாது.
ஓகே ஓகே சொல்லுங்க.
ஆக்ஷன்ல ஸ்கிரிப்டே மீன்ஸ்
ம்,
ஏய், நான் பக்கத்து ரூம்ல இருந்தேன். My name is Raghavan, deputy commissioner of police, Chennai.
தண்ணி வேணுமா?
என்ன மச்சான், சிவாஜி சார் வாய்ஸ் எடுக்கிறியா?
என்ன வாய்ஸ் இது?
என்ன வயசு இது?
தெரியல.
என்னடா வாய்ஸ் இது?
என்னடி வாய்ஸ் இது?
ரீடேக்.
ஆ
ஏய், நான் பக்கத்து ரூம்ல இருந்தேன்.
ஏவா?
ஏய் வராதா?
ஏய்.
ஏய், ஓகே ஓகே, இரு இரு. ஏய், நான் பக்கத்து ரூம்ல இருந்தேன்.
ஏய், நான் பக்கத்து ரூம்ல இருந்தேன்.
ஏய் வராதா?
அதுக்கு ஏய் எல்லாம் வராது.
குளிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அவ்வளவு இங்க வந்து.
இல்ல,
நான் பக்கத்து பா, நான் தான் ப்ரீவியஸ் கன்ஸ்டன்ட்.
ஏழு டைம் போட்டு பாக்குறான். இவங்க யாருன்னு ஏய், நான் பக்கத்து ரூம்ல இருந்தேன்.
எனக்கு முன்ன பின்னவே தெரியாதாங்க. Okay, sorry.
இவங்களே யாராவது சொல்லுவாங்களா?
Okay, ready.
ம்.
ஏய்,
ஏய், எப்படி இருக்கு?
ஏய், நான் ரொம்ப அசிங்கமா இருப்பேன்.
இவங்க யாருன்னு எனக்கு முன்ன பின்ன தெரியாது. நான் பக்கத்து ரூம்ல இருந்தேன். சிவனேன்னு தூங்கிட்டு இருந்தேன்.
சிவனே தூங்கிட்டு இருந்தீங்களா?
என்னால முடியலடா.
என்னை இந்த கேம் கூப்பிட்டுட்டாங்க.
Hey, my name is Raghavan, Deputy Commissioner of Police, Chennai.
Chennai.
இவங்களை நீ அடிச்சிருக்க. அடிக்கலன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அடிச்சிருக்க. I hate violence against women, even if it is not under my jurisdiction.
Jurisdiction.
சொல்றேன்ல, jurisdiction.
ஜூரிடிக்ஷன்னா?
அடிக்கிட்டா ஒரு சான்ஸ் இருக்கா? ஒரு சான்ஸ் இருக்கா?
இல்ல, jurisdiction.
Mind your own business. இனிமேல் என் லைஃப்ல தலையிடாத, புரியுதா?
இன்டைரக்டா ஏதோ சொல்றாங்க. ஓகே, சொல்லிட்டான்.
ரைட், ஆள விட்ற.
ஏய், இது ஏன் எனக்கு பழக்கப்பட்ட டைலாக்.
ஏய்,
ஓகே. ஏய், இவங்களை எனக்கு முன்ன பின்ன யாருன்னு தெரியாது. நான் பக்கத்து ரூம்ல இருந்தேன்.
சரி, அடுத்து.
என் பேரு ஏய்.
என் பேரு ராகவி. எனக்கு இதெல்லாம் பண்ண சொல்றாங்க.
நான் பண்றேன்.
அதுக்கே நீ கண்ணெல்லாம் கசக்கிட்டு இருக்க.
இருங்க. ஓகே. ஏய், நான் இல்ல இல்ல.
ஃபர்ஸ்ட்ல இருந்து யோசிச்சுக்கோ.
ஏய்.
நான் தனியாள் இல்ல, நாங்க ரெண்டு பேரு.
ஏய், எனக்கு வர மாட்டேங்குது.
ஏய்.
இருங்க இருங்க.
பி.
ஏய், குறுக்க பேசாத. ஏய்.
Shut up your mouth, ABCD சொல்லி தரேன் படிங்கிற மாதிரி இருக்கு.
ஏய்.
டீச்சரா போக வேண்டியவன்.
ஆமா, நான் சின்ன வயசுல விளையாடுவேன். ஓகே, எங்க அம்மாவுக்கு சிரிப்பு வேற அடக்கம் இல்ல. ஓகே. ஏய், அவங்களை எனக்கு முன்ன பின்ன தெரியாது.
அவங்களா? சரி, சொல்லுங்க.
எனக்கு அவங்கள யாருன்னு தெரியாது.
தெரியாது. சரி, சொல்லுங்க.
உன்னை யாருமே
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
பக்கத்துல ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு யாரே தெரியாது, இங்க எதுக்கு வந்து அப்படிங்கிற மாதிரி. சரி, சரி.
இருமா. ஏய், உங்களை எனக்கு முன்ன பின்ன யாருன்னே தெரியாது. My name is Raghavan.
Raghavan, சொல்லுங்க ராகவன்.
Deputy Commissioner of Police, Chennai city. ஓகேவா?
ஆக்ஷனோட சொல்லணும். நீ வந்து அழுகுற மாதிரி சொல்லிட்டு இருக்க.
நீ சிரிப்பு மூட்டாத. ஓகே.
ஒன் மோர் போய்க்கிறேன் என்னாச்சு?
My name is Raghavan, Deputy Commissioner of Police, Chennai city.
பக்கத்து ரூம்ல இருந்தவங்க வரல.
பக்கத்து ரூம் முதல்ல சொல்லிட்டேன்.
அதெல்லாம்
நான் பக்கத்து ரூம்ல இருந்தேன்.
பக்கத்து ரூம்ல இருந்தீங்க. சரி.
My name is Raghavan, deputy commissioner of police, Chennai city. நீ அவங்கள அடிச்சிருக்க. நீ அடிக்கலன்னா நான் நடுவுல வந்திருக்கவே மாட்டேன்.
நீ எல்லாரும் நடுவுல தான் வர்ற.
இப்ப இவர் அடி வாங்குவாரு. ஆனா நீ அவங்கள அடிச்சிருக்க. I am against woman.
Woman. ஆமா, எல்லாத்துக்குமே அகைன்ஸ்டா தான் இருப்பா.
I am என்ன? I am against violence. I am against violence against women.
டேய் போதும்டா, உயிர் போற மாதிரி இருக்குடா. டேய் விட்டுறா.
I am against violence women.
Against violence women. Dialogue எல்லாம் மறந்து மறந்து.
Even if it's not under my jurisdiction. ஏய், நல்லா தான் இருந்துச்சு. நீங்க தான் குறுக்கால பேசிட்டு இருந்தீங்க. ஓகே, லாஸ்ட் கண்டெஸ்டன்ட் இவரு.
சொல்லுங்க. சவுண்ட்.
பக்கத்து ரூம்ல இருந்தேன், சவுண்ட்.
பக்கத்து ரூம்ல இருந்தேன், சவுண்ட் கடிச்சு வந்து பார்த்தேன், நீ இவங்க அடிச்சிட்டு இருக்க. My name is Raghavan.
என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்.
ஏன் கேவலமா? நீ அவங்கள அடிச்சிருந்தா my name is ராகவனா? தப்பு.
சவுண்ட் கடிச்சு வந்து பார்த்தேன்னு சொன்னேன்.
கமல் மாதிரி பேசுங்கன்னா உங்கள மாதிரி பேசிட்டு.
அதானே.
எனக்கு என்ன தான் பேச தெரியும். கமல் மாதிரி பேசுறேன்.
நடி நடி.
இப்ப இவன் பேசுனாங்களே, கமல் மாதிரி பார்க்கலையா?
அது கமல் இல்ல, கமல் வேலை செய்யற ஆயா மாதிரி பேசினான்.
சொல்லு.
ஏய், ரொம்ப சிரிக்கிறாங்க பாரு ஆயா.
எங்க அண்ணி விழுந்ததுன்னு சிரிக்கிறாங்க, கேமரா ஆடுது.
பக்கத்து ரூம்ல இருந்தேன், சவுண்ட் அடிச்சு வந்து பார்த்தேன். My name is Raghavan.
என்ன Sound?
தேவையில்லாத சவுண்ட் அடிச்சு வந்து பார்த்தேன்.
இப்ப டயலாக் பார்த்துட்டாரு.
ஏய், இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. பக்கத்து ரூம்ல இருந்தேன், சவுண்ட் அடிச்சு வந்து பார்த்தேன், நீ இவங்க அடிச்சிருக்க. என் பேர் ராகவன்.
கரெக்டா அப்படியே ஃப்ளோல போங்க.
கரெக்டா? ஏய், என் பேர் ராகவன் ரெண்டாவது வரும்.
சொல்லுங்க, கரெக்ட் தான்.
முதல்ல என் பேர் Raghavan, my name is Raghavan, என் பேர் ராகவன்லாம் சொல்லிட்டு இருக்கேன்.
காதல் இல்லைன்னு சொல்றான் குப்புசாமி.
ஆள விடுற சாமி.
தமிழ்ல ராகவன் பேசக்கூடாதா?
பேசக்கூடாது, நான் இங்கிலீஷ்ல தான் பேசணும். My name is Raghavan சொல்லுங்க.
சரி, my name is Raghavan. அதுக்கடுத்து
Deputy Commissioner of Police, Chennai.
இப்போ டயலாக் வருது.
சொல்லுங்க, ஸ்பீடா.
சரி, my name is Raghavan, deputy commissioner.
Body பாத்தீங்களா?
சென்னை சிட்டி. கேங்ஸ்டர் இல்லைங்க.
நீ அவங்கள அடிச்சிருக்க.
நீ அவங்கள அடிச்சிருக்க. அடிக்கலன்னா கூட நான் பாட்டுக்கு பேசாம போயிருப்பேன்.
இருந்தாலும்
வயலன்ஸ் அகைன்ஸ்ட் உமன்ஸ் வந்து வராது. ஆனாலும் அவங்க அடிச்சிருக்க, அவங்க அடிச்சிருக்க.
I hate violence against women சொல்லு.
ஐயோ, எங்க இருந்து புடிச்சிங்க அவனை?
லேடிஸ் அடிக்க கூடாதுங்க. எங்க அடிச்சு பேசிட்டு இருக்கீங்க?
நீ இங்கிலீஷ்ல சொல்லு man. I hate violence against women.
Even if it is not under my
jurisdiction.
Jurisdiction எப்படி கரெக்டா சொன்னா?
ஓகே, நீ டயலாக் ஃபுல்லா சொல்லு.
ஏய், அவ்வளவு டயலாக் சொன்னது.
சொல்லு பாவா. Even if it's not under my, ஐயோ அது இல்ல, I hate violence against.
I hate Moni. இங்க இருக்க எல்லாரையும் ஹேட் பண்றேன்.
உசுர வாங்குறாங்க இதை பண்ண சொல்லி.
சொல்லு.
அட ஏயா உயிரை வாங்குற?
Come on. I hate violence against சொல்லு செல்லம்.
எனக்கு வரலைங்க. I hate violence against women under my jurisdiction.
Women
எபிசோடோட winner யாருன்னு பாத்தீங்கன்னா
அண்ணி. இல்ல.
அவங்க கமல் ஃபேன் நிரூபிச்சிருக்காங்க.
ஆமா.
ம்.
And the worst performer award goes to Moni.
Monu.
Second worst நானு.
செகண்ட் worst நானு, ஃபர்ஸ்ட் அவ, செகண்ட் நீங்க. ஏன்னா உங்ககிட்ட பாடி லாங்குவேஜ் ஆட்டிடியூட்லாம் கரெக்டா இருந்தது.
ஆமா.
வீட்டுக்கு தரித்திரமா நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுமே பண்ணல.
Very good. Okay.
ஏமா எங்களை இப்படி வளர்த்துருக்க?
ஏ அதுகிட்ட கேட்போம் வாடா.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி சரி.
வகுந்து விடுவேன்.
காஸ்ட்லி போன படுக்கலான்ட்டாங்க.
காஸ்ட்லினா?
ஹாஸ்டலுங்க.
போட்ட என்கவுண்டர் பிளான்ல இருந்து தப்பிச்சு காலேஜ் போனேன்.
நீ நிம்மதியா வாழணும்.
நாங்க தொல்லை பண்ணிட்டே
வேதநாயகத்துக்கு நிம்மதியே கிடையாது இந்த உலகம்.
ரெடியா?
வேதநாயகம் ரொம்ப சீன் போடுறாப்ல.
தலைவலி வந்துருச்சுப்பா.
Din.